வணக்கம். நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்திக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் திருவள்ளூர் தனி தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஏற்கனவே இங்கு எம்பியாக இருந்த டாக்டர் ஜெயக்குமார் மீண்டும் திருவள்ளூர் தனி தொகுதியில் போட்டியிடுவார் என நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் திருவள்ளூர் தனி தொகுதி மீண்டும் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த தொகுதியில் போட்டியிட பல ஊடகங்கள் சசிகாந்த் ஐ ஏ எஸ், முன்னாள் எம்பி விஸ்வநாதன் ஆகியோரின் பெயர்களை முன்னிறுத்தி வருகின்றன. ஆனால் திருவள்ளூர் தொகுதியில் போட்டியிட மீண்டும் எம்பி ஜெயக்குமாருக்கு வாய்ப்பு அதிகம் உள்ளதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. காஞ்சிபுரம் அடுத்த உத்தரமேரூர் தொகுதிக்குட்பட்ட பினாயூர் கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த டாக்டர் ஜெயக்குமார் தனது அயராத உழைப்பு மற்றும் அதிக கல்வித்திறன் மூலம் ரிசர்வ் வங்கியில் அதிகாரியாக பணியாற்றியவர். பொருளாதாரம் நன்கறிந்தவர். காங்கிரஸ் கட்சியின் பால் ஈர்ப்பு கொண்ட இவரை முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அழைத்ததன் பேரில் வங்கிப் பணியை துறந்து கட்சிப் பணிக்காக முழுமையாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் செயல் தலைவராக உள்ள இவர் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்களில் போட்டியிட்டு வெற்றி பெற்று எம்எல்ஏவாக பதவி வகித்து வந்தார். பின்னர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திருவள்ளூர் தனி தொகுதியில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். திருவள்ளூர் தொகுதி முழுவதும் தனது பாணியில் சுற்றுப்பயணம் செய்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அழைத்து ஆங்காங்கே கூட்டம் நடத்தி பல்வேறு கிடப்பில் போடப்பட்ட பணிகளை துவக்கி வைத்து வெற்றி கண்டுள்ளார். தன்னை நாடி வரும் மக்களுக்கு கேள்வி கணக்கின்றி சிபாரிசு கடிதங்களை வாரி வழங்கியுள்ளார். டெல்லியில் இவருக்கென வழங்கப்பட்ட இல்லத்தை திருவள்ளூர் இல்லமென மாற்றி இவரது தொகுதியிலிருந்து டெல்லிக்கு வரும் மக்களுக்கு இலவசமாக தங்க அறைகள் ஏற்பாடு செய்து கொடுத்துள்ளார். திருமணம் கூட செய்யாமல் கட்சிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட இவர் அரசியல் வாழ்க்கையில் கரைபடாத கைகளுக்கு சொந்தக்காரர் என அறியப்பட்ட நிலையில் மற்றவர்களை அரசியல் மூலம் பணம் சம்பாதிக்க அனுமதிக்காததால் சிலரிடம் அதிருப்தியை சம்பாதித்துள்ளார். இருப்பினும் திருவள்ளூர் தனித்தொகுதியில் இவரால் பயன்பெற்ற மக்களின் ஆதரவும் செல்வாக்கும் இவருக்கு மிகுதியாக உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் மோடி எதிர்ப்பு அலை மற்றும் திமுக கூட்டணி பலம் இவருக்கு சாதகமாக இருக்கும் எனவும் கூறப்படுகிறது. கடந்த ஒரு வார காலமாக டெல்லியில் முகாமிட்டுள்ள டாக்டர் ஜெயக்குமாருக்கு மீண்டும் திருவள்ளூர் தனி தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு அதிக அளவில் உள்ளதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. விரைவில் இதற்கான அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.